ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு evening vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க என்னென்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து நான் வந்து சேமியா புட்டு தான் பண்ணியிருந்தேன். சேமியா புட்டோட ஃபுல் ரெசிபி வந்து லாஸ்ட் ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன், வேணா போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப உதிரியாக கூட இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் எல்லாமே ஃபுல்லாக குப்பையாக இருந்துச்சு. என்ன தான் காலையில் நம்ம வீடை பெருக்கினாலும் சாயங்காலம் எங்கள் வீடு ஃபுல்லாக குப்பையாகிடும். அதனால் சாயங்காலம் வந்து ஒரு வாட்டி எப்பயுமே வந்து பெருக்கிறதான். பெருக்கும் போது நீங்கள் நினைக்கலாம், குப்பை அள்ளுறது கூட வீட்டில் வாங்கி வைக்கலையாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கி வச்சேங்க. என் பையன் எல்லாத்தையும் தூக்கி போட்டான். அதனால் கை வச்சு அள்ளி கவரில் போட்டு டஸ்ட்பினில் போட்டோன்னா நம்ம வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா இருக்கிறதுலே தலைவலியான ஒரு வேலை என்னென்னா பாத்திரம் விளக்குறது. இந்த பாத்திரத்தை விளக்கி முடிச்சுன்னா மொத்த வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே சேர்த்து வச்சிருந்த எல்லா பாத்திரம் இருந்துச்சு, அதை எடுத்து விளக்குறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்பயுமே பாத்திரம் விளக்கி முடிச்சதுக்கப்புறம் சிங்கு ஃபுல்லாக எல்லாத்தையும் நீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சுன்னா நம்ம கண்ணு உறுத்திட்டே இருக்காது. இல்லைன்னா நம்ம கண்ணு அதிலே தான் இருக்கும், ஐயோ சிங்கு அழுக்காக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எப்பயுமே பாத்திரம் விளக்கி முடிச்சோன்னா சிங்கை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. இந்த பாத்திரம்லாம் கவுத்தி வச்சோன்னா நம்மளுக்கு எந்த வேலையும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கவுத்தின பாத்திரத்தை எல்லாத்தையும் எடுத்து பக்கெட்டில் போட்டு ஒரு ஓரமாக வச்சுன்னா அது காஞ்சிச்சுன்னா நம்ம எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். நைட்டு டின்னருக்கு வந்து மத்தியானம் வச்ச ரசம் இருந்துச்சு. சாப்பாடு வந்து நைட்டு தான் செஞ்சேனே. மீன் வந்து காலையிலே வாங்கி வச்சது மசாலா போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதை எடுத்து பொரிச்சிட்டோன்னா நம்ம நைட்டு சூப்பராக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பொரிக்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணேன். பொரிக்கும் போது எப்பயுமே மேலே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்போ வந்து நம்மளுக்கு அந்த கவுச்ச ஸ்மெல் எதுவுமே வராது. வெங்காயம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம vlog வந்து சூப்பராக ஈஸியாக சிம்பிளாக முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு vlogல நம்ம மீட் பண்ணலாம். அது வரைக்கும்.